மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் 18/10/2025 அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 48லேருந்து ஒரு 50 நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா 5, 7, 9. அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்போ வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பாக நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்க முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை, மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசார பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன். மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில நிறையும். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பயிற்சிகளை என் வாழ்வில் சந்தித்து விட்டேன். ஒவ்வொரு பயிற்சியும் என் வாழ்வில தொழில ஒரு மாற்றம் தருமா ஏற்றம் தருமா என்று கலங்கிய உங்களுக்கு ஒரு அருமையான பயிற்சி இந்த குரு அதிசார பயிற்சி. குறுகிய கால பயிற்சி தான். மிதுனத்திலிருந்து இந்த கடகம் வரக்கூடிய இந்த காலம் என்னவோ ஒரு 48-50 நாட்கள் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்லுவேன். இதுவரை உங்கள் வாழ்க்கையில குரு பகவானுடைய எந்த நற்பனையும் பெற முடியாத ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் இது எவ்வாறு இருக்கும், இந்த குரு அதிசார பயிற்சி எவ்வாறு இருக்கும், அதாவது குரு அதிசார பயிற்சியை வைத்து மட்டுமே நாம் ஜோதிடம் சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சியையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு 25ஆம் தேதி 27ஆம் தேதி பயிற்சி ஆகின்றார். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். எப்போ? நவம்பர் மாதம் 15ஆம் தேதி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அஷ்டம சனியா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக மாறப்போகின்றது. தலைமேல் கத்தி தொங்குகின்ற ஒரு நிலையைத்தான் சந்திக்கின்றார்கள். அதாவது கவலையப்பட வேண்டிய, எத்தனை துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் தாங்குகின்ற மனோ சக்தியை பெற்றவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் என்ற ஒரு நிலையை உடையவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுறாருங்க. அது எப்போ? 9/10/2025. சூரியன் சொல்லுவாங்க, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து துலாமுக்கு மாறுகின்றார்கள். ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பம் வந்துட்டாருங்க. அதே நேரத்தில் கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து இப்போ சிம்மத்துக்கு வர. இப்போதான் இதை தான் ஏன் நான் இப்போ சொல்றேன்னா, சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ ரெண்டே ரெண்டு கிரகம் தான். ஒன்று சனி, இன்னொன்று குரு, அடுத்ததாக கேது. இந்த மூன்று கிரகங்களை வைத்து இந்த சனி இந்த குரு அதிசார பயிற்சியை நான் சொல்ல போகிறேன். சிம்மராசி இருக்கக்கூடிய மகம், சிம்மராசி இருக்கக்கூடிய பூரம், சிம்மராசி இருக்கக்கூடிய உத்திரம் 1ஆம் பாதம், ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது, இதுதான் வாழ்க்கை. இந்த ஒரு கேள்விக்குறி கடந்த காலங்களில் உங்க வாழ்வை தொடர்ந்து வருகின்றது. நல்ல திருமண யோகம் அமைந்தாலும் கூட அதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, நல்ல பிள்ளைகள் இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளால் பெருமைப்படாத ஒரு சூழ்நிலை, எல்லாம் இருக்குங்க. எல்லாம் இருக்கு. வீடு இருக்கு, மனை இருக்கு, வாழ்க்கை இருக்கு, தொழில் இருக்கு. ஆனா ஏதோ இல்லாத ஒரு குறை, ஒரு ஏமாற்றம் நிறைந்த ஒரு விரக்தியான மனநிலை தான் கடந்த காலங்களில் குரு பெயர்ச்சியாகட்டும், சனி பெயர்ச்சியாகட்டும், ராகுகேது பெயர்ச்சியாகட்டும் நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். கவலையே பட வேண்டாம். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுகின்ற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான பலனைத்தான் தரப்போகின்றார். இவர் பார்வை உங்கள் மீது இருப்பதனால் குருவினுடைய அருளை முழுமையாக பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்ப. தொழிலில், வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு நிலை. மதில் மேல் பூனையாக வலமா இடமா என்று குழம்பிய நிலை மாறி தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு மனோதிடத்தை தரப்போகின்றார் குரு பகவான். அதாவது பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று கவலைப்படாதீர்கள். இல்லாததை பெறக்கூடிய தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி குரு பகவானுக்கு உண்டு. அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியிலிருந்து கண்டக சனியா மாறிடுச்சு, எல்லாம் கவலைப்படாதீங்க. காரணம் என்னன்னா, களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறிவிட்டார். அதே நேரத்துல சூரியன் ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கன்னியிலிருந்து துலாமுக்கு மாறிவிட்டார்கள். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு மாறிவிட்டார்கள். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த குரு அதிசார பயிற்சியில ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வந்துட்டாருங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வரார். கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வரார். கேது அங்கே வருவதனால கேதுவை நம்ம சாதாரணமாக இடம் போற்ற முடியாதுங்க. ஞானகாரகன் என்று சொல்வது மட்டுமே போராது. அருமையான ஒரு வாய்ப்புகள், அருமையான உயர்ந்த உன்னதமான நிலையும் இவன் தரக்கூடியவன் தான். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாயாக இருந்தாலும் கூட கேதுவும் மனிதர்களின் நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை. இதுவரை உங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் எது காரணம் அது தெரிஞ்சா போதும் இல்லை. ஏன் தோல்வி அடைந்தேன் தொழில, ஏன் வாழ்க்கையில விரக்தி அடைந்தேன், இந்த நிலையெல்லாம் புரிந்து கொண்டு முன்னேற்றத்தை நோக்கி முதல் அடி எடுத்து வைக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த காலகட்டத்துல சோழி பிரசன்னம் என்ன சொல்லுதுன்னா, குரு பகவான் அதிசார குருவும் இந்த 48-50 நாட்கள்ல கேது பகவானும் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள். கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு தருணம், நோய் நீங்கி கடன் நீங்கி குழந்தைகள் மத்தியில ஒரு நல்ல பேரும் புகழும் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். ஒரு முக்கியமான விஷயம், ஏதோ சூழ்நிலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து, அது கடனாக இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்கின்ற நிலை குரு பகவானால் அமையும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை தேடி தேடி கொடுக்க போகின்றார், அள்ளி கொடுக்க போகின்றார், இழந்ததை திரும்ப பெறப் போகின்றார். மூன்று பலம் என்று சொல்லுவேன் அடிக்கடி சோழி பிரசன்னத்துல. ஒன்று தெய்வ பலம், அடுத்தது தெய்வ பலம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மனோபலம். இந்த மூன்று பலமும் இல்லாத ஒரு சூழ்நிலை இப்போ இந்த மூன்று பலமும் இல்லாமல் செய்யக்கூடியவன் யாருன்னா கேது பகவான் தான். இதை யாரும் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாதுங்க. இந்த மூன்று பலமும் இல்லை. ஏன்னா எப்போ இந்த ராகு கேது பயிற்சி நடந்ததோ அப்போ வந்து ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போயிட்டாருங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னியிலிருந்து சிம்மம் வந்தாருங்க. சிம்மத்துக்கு வந்த கேது பகவான் உங்களை படாத பாடுபடுத்தி விட்டார். நல்ல தொழில், நிம்மதி இல்லை, முன்னேற்றம் இல்லை, நல்ல குடும்பம், அந்த குடும்பத்துல ஒரு போராட்டம் கடந்த ஒரு வாழ்வு, நல்ல பிள்ளைகள் ஏதோ புரிந்து கொள்ள முடியும் தொழில், ஒரு தொழில் அமைஞ்சிருக்கு, அந்த தொழிலை நடத்த முடியல, அரசு துறையில வேலை பார்த்தாலும் அங்கே நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு விதமான ஒரு இடைஞ்சல் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கேது என்று தான் நான் சொல்வேன். அதே நேரத்துல அங்கு குரு வருகின்றார், இந்த அதிசாரமாக வருகின்றார். தவித்த வாய்க்கு தண்ணீர், பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம். அதாவது அனாதை மாதிரி ஒரு வனத்தில் இருக்கும் பொழுது அங்கே யாரோ ஒரு குரல் கேட்பது போல அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. இந்த ஒரு சந்தர்ப்பத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்க, கவலையே படாதீங்க, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு நிம்மதியான வாழ்வு, நிலையான வாழ்வு, எதிர்காலத்தை பற்றிய கனவு மெய்ப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்கு அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருக்கின்றார். அவர் வக்ர நிலை. சனியை பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி நவம்பர் 15. இப்போ அவர் எப்படி எந்த நிலையில இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மனசை பொறுத்த வரைக்கும் தவறான பாதையை நோக்கி செல்லாமலோ தவறான மனிதர்கள் தொடர்பு இல்லாமலோ நீங்கள் பார்த்து கொண்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கேது அப்படிலாம் விட்டுற மாட்டார். உங்க மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி செல்ல அவர் விடவே மாட்டார். அதே நேரத்தில் குரு பகவானுடைய அருளும் முழுமையாக இந்த பெற்றிருப்பதனால இந்த 48 நாட்கள் உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக கருதி கொள்ளுங்கள். மன ரீதியாக உடல் ரீதியாக உங்களை திடப்படுத்திக் கொள்வதற்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் எதிர்காலத்தில் நிம்மதியாக பயம் இல்லாமல் வாழ்வதற்கும் அருமையான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பத்தை இந்த காலகட்டத்தில் இந்த குரு அதிசார பயிற்சி தருகின்றது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவர் ஒருவர் தாங்க. இது வரைக்கும் குருவினுடைய முழுமையான பலனை பெற முடியாத உங்க வாழ்க்கையில குருவின் அருள் முழுமையாக இருப்பதனாலும் நீங்க சனி பகவானை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். யாரும் எது வேணாலும் சொல்லிட்டு போறாங்க, அது ஜோதிட ரீதியா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அஷ்டம சனி அவர் வந்து வக்ர நிவர்த்தியாகி கண்டக சனியாக போய்விட்டார்கள், கவலையே பட வேண்டாம். அதிலிருந்து காப்பாற்றுகின்ற தன்மையை உங்க வாழ்க்கையில குரு பகவானும் கேது பகவானும் தருவதனால தொட்டது துலங்கும். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைக்கிற மாதிரி வெற்றி உங்களுக்கு எளிதில் வந்து சேரும் என்பது மட்டுமல்ல, தலைக்கு வந்தது தலப்பையோடு போச்சு. தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்ன என்பதை போல அருமையான ஒரு சந்தர்ப்பம். இருந்தாலும் தெய்வம் தெய்வம் தெய்வ பலம் நம்ம மனிதனுடைய வாழ்க்கையில வேணுங்க. எனக்கு தேக பலம் இருக்கு, மனோபலம் இருக்கு, நான் சாதித்து விடுவேன் என்றெல்லாம் அந்த தம்பட்டம் அடித்துக் கொள்ள வேண்டாம். ஒரு முறை திருத்தணி. காரணம் என்ன? செவ்வாயுடைய அருள் வேணும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு 27ஆம் தேதி பயிற்சி ஆகிறாங்க. அதனால திருத்தணி முருகனை ஒரு முறை தரிசியுங்கள். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று மனமுருக சனி பகவானை வழிபாடு செய்வீர்களா? என்னுடைய அனுபவங்க. சனி கடுமையானவர்கள்லாம் கிடையாதுங்க. கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில் உங்களை காப்பவரும் அவராக அமர்ந்து விட்டாலே போதுமே. கேதுவும் சனியும் குருவும் மூவரும் சேர்ந்து அற்புதமான தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு அதிசார பயிற்சி சிம்மராசி.